இப்போ பாலா விஷயம் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா, இப்போ எஃப்சி முடிஞ்ச வண்டியை கொடுத்துருக்காரு அப்படின்னா, இதை செக் பண்ணாம எஃப்சி கொடுத்துருக்காங்கன்னா இது யாரோட ஃபால்ட்டுன்னு வரும்னா
செலக்டிவாக பாலாவை எடுத்து தான் நம்ம வந்து ஒரு பாயிண்ட் பண்ண நினைக்கிறோம்.
பேசுறோமே தவிர, பட் அப்போ வந்து இந்த துறையில இருக்கிறவங்கள தானே நம்ம வந்து கேட்கணும்.
செலக்டிவாக நீங்கள் பாலாவை மட்டுமே எடுத்து பேசக்கூடாது. இல்லை, ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த உமாபதி இவங்கெல்லாம் இந்த சர்வதேச பத்திரிகையாளர் இந்த இதெல்லாம் சீன் ஓட்டிட்டு இருக்கிறானே, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எச்ச பிரியாணிக்கு ஆசைப்படுறவன் தான். இதை சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட், ஒரு ஜேர்னலிஸ்ட். நீங்கள் எடுத்து பேசணுடைய நோக்கத்தை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். நம்ம பாலா பின்னணி யாருன்னு சொன்னால் இதை எடுத்து பேசணுடைய பின்னணியும் நம்ம பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்கும். சில பேர் பிளாக்மெயில் பண்ணுறதை நான் பார்க்குறேன். அவனுடைய நோக்கம் நல்லா தெரிவிக்கிறதுனா பாலா வந்து பேச வேண்டும், பாலா வந்து சொல்ல வேண்டும். பாலா எதுக்குன்னா ஏன்னா அவனா எதுக்குன்னா அதுதான் அது மாதிரி கேட்கணுன்ற டென்ஷன் ஆக்கணுன்றது தான்.
அவனை வெளியில கூப்பிட்டு அவனை 10 கேள்வி நோண்டி கேட்டு அவனை டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு.
இப்போ விளக்குமாறு பாலான்னு சொல்லும் போது அவங்க பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? நீ யாரா, நீ செருப்பால் அடிக்கணும் அவனை. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆன தேதியை பாருங்க, ஆம்புலன்ஸ் கொடுத்த தேதியை பாருங்க. இந்த வெண்ணெய்க்கு, இந்த வெண்ணெய்னா யாரு? உமாபதி தான் சொல்றேன். இந்த எச்ச பிரியாணிக்கு என்னைக்குடா தெரிஞ்சது உனக்கு? அன்னைக்கெல்லாம் நீ பேசிடணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு யார் கூட பேச போறோம்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச சேகுவார் அண்ணா கூட பேச போறோம். அவர் கூட நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு தானே தோணுது. இல்லைங்க, எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதெல்லாம் இப்போ நான் அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். உங்க சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ பாலா விஷயம் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா, இப்போ எஃப்சி முடிஞ்ச வண்டியை கொடுத்துருக்காரு அப்படின்னா, இதை செக் பண்ணாம எஃப்சி கொடுத்துருக்காங்கன்னா இது யாரோட ஃபால்ட்டுன்னு வரும்னா,
இது நான் ரொம்ப நியாயப்பார்வையில் நான் பார்க்குறேம்மா. அது இப்போ இன்னைக்கு நான் வந்து முதல்ல இதை சொல்லிட்டு நான் போனால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு சவாலாக சொல்கிறேன், ஒரு சவால் தான், எனக்கு தெரியாது. இன்றைக்கி ஏதாவது ஒரு மெயின் ரோட்டில் நிற்போம், ஒரு வந்து செக் பண்ணுவோம், ஒரு ஒரு வெஹிக்கிளும் செக் பண்ணுவோம். ஃபேக் டாக்குமெண்ட்ன்றது அடிப்படையில் நம்ம வந்து ஒரு ஒரு வெஹிக்கிளும் நம்ம செக் பண்ண வச்சுக்கோங்க. ஈவன் டூ வீலர் உட்பட எல்லா வண்டியும், லாரி, ட்ரெய்லரு எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணணும்னு சொன்னால், ஆம்புலன்ஸ் எல்லாம் செக் பண்ணோம்னா பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வந்து ஃபேக் இருக்கும். நீங்கள் ஒன்று 50-50 கூட இருக்கும். நாடு ஸ்தம்பிக்கும், வண்டிங்கெல்லாம் நிற்கும், நாளையிலேருந்து ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாச்சுன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த துறை வந்து அப்படி இருக்குது. அப்போ இது வந்து இந்த தம்பி வந்து
அப்போ பாலா மேல எப்படின்னா அலிகேஷன் வரும்
அதுதான் நான் இல்லை இல்லை அதுதான் யார் பண்ணாலும் தப்பு இல்லை, பாலா பண்ணாலும். இப்போ செலக்டிவாக பாலாவை எடுத்து தான் நம்ம வந்து ஒரு பாயிண்ட் பண்ண நினைக்கிறோம்.
பேசுறோமே தவிர, பட் அப்போ வந்து இந்த துறையில இருக்கிறவங்கள தானே நம்ம வந்து கேட்கணும்.
செலக்டிவாக நீங்கள் பாலாவை மட்டுமே எடுத்து பேசக்கூடாது. இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, செலக்டிவாக பாலாவை மட்டும் எடுத்து பேசுறதுன்றது ஒன்று இருக்குது. எடுத்து பேசுறோட நோக்கத்தை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். நம்ம அது வந்து அதுவே கேள்வி முதல்ல. இப்போ பாலா பின்னணி யாருன்னு சொன்னால் இதை எடுத்து பேசணுடைய பின்னணியும் நம்ம பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாலா பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என்னன்னு கேட்டால் ஃபேக் டாக்குமெண்ட்டு.
பாலா வந்து ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்து அவர் என்ன பண்ணாருன்னா ஆம்புலன்ஸ் வந்து பண்ணார். ஆம்புலன்ஸ்ன்றது வந்து ஒரு நோயாளிகள் ஓடக்கூடியதான். இப்போ பலரும் பாயிண்ட் பண்ணுற மாதிரி என்னங்க, நோயாளிக்கு ஓடக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து கெட்டு போன வெஹிக்கிளை வந்து கண்டம் பண்ண வெஹிக்கிளை தான் அவர் இது பண்ணியிருக்கிறாரு அப்படி சொன்னாங்க. அப்போ முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா அதை அவர் கமர்ஷியலுக்கு பயன்படுத்தாமல் நோயாளிகளுக்கு பயன்படுத்தியிருக்காரு. கமர்ஷியலுக்கு கூட பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்கன்றது தான் என்னுடைய பாயிண்ட்டு. இது ஃபேக் டாக்குமெண்ட் வச்சு எஃப்சி பண்ணாமையே பல ஸ்கூல்கள் கூட வேன்கள் கூட ஓடிட்டு இருக்கு. அதை வந்து குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் ஸ்கூல் வேன்கள், அப்போ ஸ்கூல் வேன்கள் பிள்ளைகளை தானே கூப்பிட்டு போகிறாங்க, அப்போ அதுவும் தான் இருக்குது. ஆனால் இதில் என்னன்னா ஃபேக் டாக்குமெண்ட் வந்து பாலா கொடுத்துருக்காரு. அந்த நோக்கம் என்ன? அவர் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, இதெல்லாம் அதெல்லாம் வந்து கீழ்த்தரமான விமர்சனம். ஃபோட்டோ எடுத்து என்னைக்கு கேமரா வந்துச்சோ அன்றைக்கே எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சான் எல்லாத்தையுமே, அது வேற என்ன. அப்போது இந்த இடத்துல வந்து பாலா வந்து இந்த ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கிறது வந்து அவருக்கு தெரியுமா, பாலாவுக்கு தெரியுமா? அது எனக்கு வந்து பாலா சொல்லாமல் நான் நம்ப மாட்டேன். அதில் இந்த தம்பி வந்து அவர் எப்படி இதை வந்து அவர் பேசினாதான் தெரியும், அவர் பேசாத தெரியாது. அவரை யாராவது வந்து ஏமாத்திட்டாங்களான்றது இருக்கு. இவர் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட கண்டிஷன் எப்படி இருந்ததுன்றது தெரியாது. இவங்க பேசுகிற மாதிரி நம்ம பேச முடியாது. அவன் வந்து காயலாங்கடை வந்து வண்டியை வாங்கி கொடுத்துறான் சொன்னா காயலாங்கடையில் அந்த வண்டியோட பொசிஷன் என்னன்றது இவங்களுக்கு தெரியாது. அந்த வண்டியோட கண்டிஷன் ஒரு மைனர் ரிப்பேரில் கூட வந்து காயலாங்கடையில் நிறுத்தி வச்சிருக்கலாம். இப்போ எனக்கிட்ட இருக்க நல்ல பொருள் ஒரு சின்ன ரிப்பேர் இருக்குது, நான் தூக்கி வீசி எறிஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது யாருக்கு இல்லையோ அது பொக்கிஷம். நான் வேணான்னு ஒன்று தூக்கி வீசி எறிகிறேன், அது இல்லாதவங்களுக்கு பொக்கிஷம் தானே. அப்படி கூட வந்து இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா ஒரு 4 வெஹிக்கிள் வாங்கி வந்து ஒரு வெஹிக்கிள் புது வெஹிக்கிள் வந்து ஒரு 15 லட்சத்துக்கு வாங்குறத நம்ம ஒரு 4 வெஹிக்கிள் கொடுக்கலாம்னு கூட செஞ்சிருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா அப்படிதானே.
அது அவர் வந்து பேசினா தான் தெரியுமே தவிர அவரை பேசுங்கன்னு கட்டாயப்படுத்த முடியாது. சில பேர் பிளாக்மெயில் பண்ணுறதை நான் பார்க்குறேன். அவருடைய நோக்கம் நல்லா தெரிவிக்கிறதுனா பாலா வந்து பேச வேண்டும், பாலா வந்து சொல்ல வேண்டும், பாலா எதுக்குன்னா ஏன்னா அவனா எதுக்கு அதுதான் அது மாதிரி கேட்கணுன்ற டென்ஷன் ஆக்கணுன்றது தான்.
அவனை வெளியில கூப்பிட்டு அவனை 10 கேள்வி நோண்டி கேட்டு அவனை டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு.
இப்போ பாலா வந்து ஒரே ஒரு எனக்கு தெரிஞ்ச தப்பு தெரியல, நான் சர்வதேச கைக்கூலியில் நான் தினக்கூலின்னு சொன்னான். அது வந்து அவனுடைய லாங்குவேஜ், அவனுடைய இந்த காமெடியாக அவன் சொன்னது தான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அது காமெடியாக சொன்ன மாதிரி கூட எனக்கு தெரியல. சர்வதேச கைக்கூலியிலையா நான் தினக்கூலி அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆமாங்கண்ணா, அவன் இன்னைக்கு ஒர்க் பண்ணாதானே அவனுக்கு பைசா.
அதுக்கப்புறம் வந்து மக்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னை பற்றி யாருக்கு தெரியும்னு சொல்லி சொன்னால் நான் சொல்லுவேன்னு கேட்டால் எனக்கு தெரியும், என்னை பற்றி மக்களுக்கு தெரியும்னு நான் சொல்லுவேன். ஜென்ரலாக எல்லாரும் சொல்கிறது தான், அதையும் கூட தப்பு நானுங்க. ஸோ இவனுக்கெல்லாம் யாரு கேட்டால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் நான் சொன்னேன்னு கேட்டேன்னா, இந்த உமாபதி இவங்கெல்லாம் இந்த சர்வதேச பத்திரிகையாளர் இந்த இதெல்லாம் சீன் ஓட்டிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எச்ச பிரியாணிக்கு ஆசைப்படுறவன் தான். இதை சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட், ஒரு ஜேர்னலிஸ்ட் நீங்கள்.
அண்ணா, இப்போ வந்து பாலாவை பத்தி இவ்வளோ பேசிட்டு இருந்தோம் இல்லைண்ணா, இப்போ இதை பத்தி யாரு தான் who will bell the கேட்டுன்னு மாதிரி நான் ஒன்று நினச்சேன்னா, சரி நம்ம டீமை இவங்க எங்கெல்லாம் சொன்னாங்களோ ஸோ ஒரு இடத்துக்காவது அனுப்பலான்னு சொல்லிட்டு நான் ஒரு டீமை ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிருந்தேனே. அங்கேருந்து அவங்க நம்ம பசங்க வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பாருங்க.
பாலா எங்களுக்கு வண்டி கொடுத்துக்கிறாங்க. இதுல அரிசி எடுத்துன்னு ஏறி வர முடியல, கம்பி ஏற முடியல. நாங்க செத்தாலும் அதுதான், வாழ்ந்தாலும் அதுதான். இவரு கொண்டு வண்டி தான் என் பாதி வீடு போயிட்டு இந்த காயில இருந்தாலும் கீழே போகுது. அது இல்லைன்னா எங்களுக்கு வழி இல்லை. அவர் நன்றி வச்சு எங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க மலைவாசி மக்களுக்கு.
என்ன சொல்றாங்க? வண்டியே நம்ம கொடுக்கல மக்களுக்குங்கிறாங்க.
ஆளா எங்களுக்கு வண்டி கொடுத்துக்கிறாங்க. 5 கிலோ அரிசி எடுத்துன்னு ஏறி வர முடியல, கஞ்சி குடிக்க முடியல.
எந்த வசதியும் இல்லை இந்த ஊர்ல. இந்த பாரு பசங்களெல்லாம் வச்சுன்னு நடக்கலாம்.
நாங்கள் செத்தாலும் அதுதான், வாழ்ந்தாலும் அதுதான். இவர் கொடுத்த வாட்டி தான் என் பாடி வீட்டுக்கு வருது. இந்த காயில இருந்தாலும் கீழே போகுது. அது இல்லைன்னா எங்களுக்கு வழி இல்லை. அவர் நன்றி வச்சு எங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க மலைவாசி மக்களுக்கு.
ரோடு இருந்தா தானே அப்படி நோண்டா அது வரும். அது
என்ன சொல்றாங்க, வண்டியே நம்ம குடுக்கல இந்த மக்களுக்குங்கிறாங்க.
அது யாருமே சொல்ல கிடையாது.
ஐயோ, அண்ணா, வண்டி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எவ்வளோ நன்றி சொன்னோம் நாங்க.
ரொம்ப உதவியா.
பாலா குறை எப்படி சொல்லிடுவோம் வெட்டி கொடுக்கலன்னு.
கண்டிப்பா. இல்ல வண்டி அதான் வண்டி இல்ல வேலையா?
அந்த மாதிரி யாருமே சொல்லல எங்க வீட்டுல.
வண்டி
பாலா நாங்க குறைய சொல்லல.
யாரும் பாலா யாருமே சொல்ல கிடையாது.
இல்ல அதான் வண்டி வந்து உபயோகமே படுத்தலையா நம்ம அப்படிங்கிறாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
குறை சொல்ல முடியுமா பாலா மேல?
கண்டிப்பா.
பாலாவை பத்தி ஊரார் சொல்லுங்க.
ஆமா.
நான் வெட்டி இது மாதிரி பலான கிராமத்துக்கு கொண்டு போய் விட்டேன்.
ஆ.
ரோடு வசதி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்க ரொம்ப பாராட்டுறோம் பாலாவை பத்தி.
மாவட்டம் வாணியம்பாடி அடுத்து நெக்கனாம்பட்டி கிராமம்.
இன்னும் கொஞ்சம்
ஃபுல்லாக வசதி கம்மி தான் மக்களுக்காக. நாங்கள் பார்த்தா ரொம்ப சிரமப்படுறோம் அந்த கிராமத்தில். எல்லாம் அரசியல்வாதி, நான் எதுவும் வேணும் சொல்ல, எல்லா அரசியல்வாதி வராங்க. இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் இது பண்ணிடுறேன் அது பண்ணுறேன்றாங்க. யாருமே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதில்ல. மக்கள் கோரிக்கை இதுவரையும் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சே 30-40 வருஷமாக நாங்களும் வராங்க சொல்லிட்டு தான் போகிறாங்களா கண்டி. எங்களுக்கு எந்த வசதியும் குறைய தீர்க்கறதில்ல. நடவழி தான், அது அது வந்துடுதுன்றாங்க, ரோடு வருதுன்றாங்க, அது வருதுன்றாங்க. எதுவுமே எங்களுக்கு வந்த புண்ணியம் இல்லை. பாலா அண்ணன் அவர்கள் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் எங்களுக்கு தந்தாங்க. 4-5 பேரை வந்து ப்ரெஷர் வழியால் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் நல்லது பண்ணிக்குது. ஒரு 2 பேர் 3 பேர் வந்து டெத் ஆகிட்டாங்க. அவங்களே கூட்டின்னு வந்து பண்ணிக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் இல்லைன்றதெல்லாம் வந்து வீண் பேச்சு. ஆம்புலன்ஸ் இருக்குது, நம்ம வீட்டானே தான் இருக்குது. அங்கே தான் நாங்கள் ஒரு செட்டு போட்டு நல்லா பண்ணிட்டு அதை நல்லா வச்சுருக்கோம். இதை செய்யலை அது செய்யலை அது பண்ணல இது பண்ணலன்றதெல்லாம் அதெல்லாம் பொய். kpy bala அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நல்லதாக பண்ணியிருக்காரு. நேராக வந்து இன்னும் எந்த வசதி வேணுன்னா கூட என்கிட்ட கேளுங்க, செய்கிற அந்த மக்கள் கிராமம் வந்து நாங்கள் கிராமத்தை வந்து பார்த்துட்டு வந்து ரொம்ப சிரமப்படுறீங்க, ரொம்ப வறுமையில் இருக்கிறீங்கன்னு வந்து சொல்லிட்டும் போயிருக்காரு. 4 வேலையாக பேசுகிறாங்க, அந்த ஆம்புலன்ஸ் இல்லை அது இல்லைன்றது அதெல்லாம் ஒன்றும் பொய் தான். எல்லாம் பேசலாம், ரூம் இல்லைன்னு பேசலாம். கீழே உட்காந்துன்னு எல்லாம் ஏசி ரூம்லேயே அதில் இதில் பேசுறது வந்து ஏன் பேச்சு வந்து வேணும்னா வந்து ஊர்லேயே வந்து மக்கள்கிட்டே வந்து கோரிக்கை கொடுத்தாரா தந்தாரா இல்லைங்களான்றது பார்த்து விசாரிங்க. முக்கியமாக டூ வீலரில் ஓட்டல முடியலனா கூட அந்த ஆம்புலன்ஸு எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. யார் யாருக்கு டவுட் இருக்கோ, டவுட்டாக இருக்கிற மக்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் இருக்கிறவங்க வந்து மேலே நேரடியாக வந்து பார்க்கலாம்.
மேலே வந்து பாருங்க.
யாரும் வரதில்லை, கீழே பேசுகிறாங்க செய்கிறாங்களா கேட்டு யாரும் மேலே வரதில்லை. வந்து என்ன ஏதுன்றது பார்க்கவும் பார்க்கறதில்ல, பார்க்கவும் முடியாது. சாலை வசதி கம்மி, சாலையே இல்லை, வரவும் இல்லை. அதை பற்றி யாரும் பேசலை. இது வந்து பாலா அண்ணன் வந்து ஆம்புலன்ஸ் கொடுத்ததை மட்டும் ஒரு குறையா நினைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த ஒரு உதவி பண்ணீங்களாக்கா எங்களுக்கு எவ்வளோ இந்த கிராமத்தில் வந்து எங்களுக்கு எவ்வளோ மக்களுக்காக ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக நல்லதாக இருக்கும்.
ஆம்புலன்ஸ் கொடுக்கலன்றீங்களே, மேலே வந்து பாருங்க, அவர் கொடுத்துக்கிறாருன்னு தெரியும்.
எஃப்சி இல்லை இல்லைன்றாங்க.
எங்களுக்கு வந்து 4 டெத் ஆயிருக்கு. 2 லேடிஸ்க்கு வந்து கர்ப்பமாகி குழந்தை பிரசவத்துக்கு எடுத்துகிட்டு போய்க்கிறோம். 2 ஊனமுற்றோர்களை எடுத்துகிட்டு போய்க்கிறோம். அதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். எஃப்சின்றீங்க. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து அந்த எஃப்சி என்ன இல்லையான்றது தீர விசாரிச்சு எங்களுக்கு அது கொடுத்து ஓகே பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பேசுகிற நீங்களே, நீங்கள் யார் யார் பேசுகிறீங்க நீங்களே வந்து அதை சீர் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா நன்றி, நல்லாயிருக்கும். நீங்களே வந்து பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க எஃப்சியை வந்து. எங்களுக்கு என்ன உபயோகப்படுத்த முடியுமோ அதுதான் நாங்கள் வந்து உபயோகப்படுத்திருக்கோம். நீங்கள் வந்து பார்த்துட்டு எஃப்சி போட்டு கொடுங்க நேரடியாக.
எல்லாம் பாருங்க, இதுதான் பாலா சார் கொடுத்த வண்டி. அவங்க சொல்கிறாங்களே பழைய வண்டி, இது வந்து எஃப்சி இல்லாத வண்டி, அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் சும்மா. இது வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது, புது வண்டியாகவே இருக்குது. வண்டி வேணால் சொல்லுங்கள், நான் வேணால் ஓட்டி காட்டுறோம். ஓட்டி ரன்னிங்கில் இருக்குது. எஃப்சி இல்லை அது இல்லைன்னு சொல்கிறது, பழைய வண்டி ஓட்ட வண்டிலாம் சொல்கிறதுலாம் சும்மா. இதெல்லாம் நல்ல வண்டி, அருமையான வண்டி, புது வண்டிங்க. புது வண்டி. வண்டியில் வந்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எஃப்சி கரன்சியில் இருந்தது 8 மாதம். இப்போ தான் நாங்கள் வந்து ரினியூவல் பண்ணாமல் வச்சுருக்கோம். நாங்கள் ஊர் தரப்பில் பண்ணுறோம், நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், பண்ணிடுவோம். இந்த வண்டியை வந்து நாங்கள் தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் வண்டியோட கண்டிஷன் அருமையாக இருக்குது. நாங்கள் வண்டி யூஸ் பண்ணுறோன்னா பாலா சாருக்கு எங்களுக்கு கோடான கோடி நன்றி.
இங்கேருந்து கரியாலூர் மாவடிப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அவ்வளோ தூரம் போகிறதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
உங்களை பற்றி மற்றவங்க வந்து தப்பான முறையில் வந்து கருத்துக்கள் பேசுகிறாங்களே தவிர அண்ணனுடைய உதவி எப்போவுமே எங்கள் மக்கள் மனதில் இருக்கும். ஐயா, இங்கே நீங்கள் அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு அண்ணனை பாலா அண்ணனை தரைக்குறவாக பேசுறதுலாம் தப்பு. இந்த ஊரை வந்து பாலா அண்ணன் எவ்வளோ குண்டு குழி ரோடில் அங்கேருந்து வந்து எங்கள் மக்களை நேரில் பார்த்து வந்து இவங்களுக்கு நாங்கள் உதவின்னு கேட்டதுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இங்கே அண்ணன் கொடுத்த வண்டிகளை நாங்கள் எமர்ஜென்சிக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அங்கேருந்து நீங்கள் பேசுகிறீங்க. இங்கே இருக்க ரோடெல்லாம் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் ரூமில் பேசிகிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? இங்கே வந்து வண்டி கொடுத்துருக்காங்களா, அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா, மக்கள் இருக்காங்களா இல்லையா? இங்கே ஒரு கல்லூராயன் மலைனா கோர்ட்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. கல்லூராயன் மலைக்கு உதவி பண்ண யாருமே பண்ணலை. ஆனால் இவர் வந்து பண்ணியிருக்கிறாருன்னா எங்களுக்கு கொடுத்த ஒரு கடவுள் ஒரு வழி கொடுத்ததாக தான் பாலானம் பண்ணியிருக்காரு. வண்டி பஞ்சர் ஆனாலோ பேட்ரி எதனா போனாலுமே நாங்கள் ஊர் தரப்புல தான் செலவு பண்ணிக்கிறோம். ஊர் காசில் தான் எல்லாருமே வந்து பொதுப்படியாக வந்து யூஸ் பண்ணுறோம். அண்ணா வண்டி கொடுத்துட்டு போனார். வண்டி கொடுத்து போனதுலேருந்து நாங்கள் ஊர் மக்கள் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வண்டியை பாதுகாப்பாகவும் பார்த்துட்டு இருக்கோம். அவர் கொடுத்ததுலேருந்து எங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது.
பாலாண்ணா கொடுத்த வண்டிக்கு நான் தான் டிரைவர். என் வண்டி வந்து கண்டினியூவாக ஓடிட்டு தான் இருக்குது. இந்த வண்டி வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் குறைய சொல்லாதீங்க. ஃபஸ்ட்டு எங்களுடைய கிராமத்தை வந்து பாருங்கள். எங்கள் கிராமத்தை பார்த்துட்டு பிறகு அந்த குறைய வந்து சொல்லி ஃபேஸ்புக்கில் இந்த யூடியூப்பில் இதெல்லாம் வந்து தரக்குறைவாக பேசுகிறது இதெல்லாம் நடந்துக்கிற மாரி நடந்துக்காதீங்க.
இன்ஸ்டாகிராமில்.
நாங்கள் அதுக்கப்புறமேல உங்களை நாங்கள் கொச்சையாக பேசுவோம். எங்கள் பாலா நான் பேசுனீங்களா?
வணக்கம். புதிய நமது இல்லம் அறக்கட்டளையிலிருந்து பேசுகிறேன். இந்த ஆம்புலன்ஸ் வந்து தம்பி kpy bala வாங்கி கொடுத்தது. கடந்த 2 வருடத்திற்கு முன்பு வாங்கி கொடுத்த இந்த ஆம்புலன்ஸு இன்ன வரை எங்கள் எல்லாருக்குமே யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஆம்புலன்ஸு கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பாலாவை பற்றி சில வீடியோக்கள் பார்த்தோம், கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி பாலாக்கிட்ட சொல்லியிருந்தேன், உளிதரும் வலியை தாங்கும் கல்தான் சிற்பமாகும், பல பேர் பல பேர் சொல்லுவாங்க, நீங்கள் உங்களோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே தான் மறுபடியும் நான் இப்பவும் சொல்கிறேன், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், உங்களுடைய பணியை நீங்கள் விட்டுற வேண்டாம் பாலா, நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் எங்களுக்கு இந்த செகண்ட் வரையும் எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்லை, சுற்று வட்டார மக்களுக்கும் யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு நாங்கள் கலெக்ட் பண்ணதுன்னா
எவ்வளோ மக்கள் வந்து சாட்சியா இருக்கிறாங்க. இதை விட நம்ம என்ன சொல்ல முடியும்? இந்த வீடியோலாம் பார்த்தாலும் இந்த சர்வதேச உமாபதி போன்ற சர்வதேச முட்டாள்களை வந்து நம்ம வந்து திருத்த முடியாது, மாற்ற முடியாது.
திருத்த முடியாது,
அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையை அவர் செஞ்சுட்டு போகலாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் இதில் இவங்ககிட்ட வந்து ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் இது வந்து வந்து ஒரு டாக்குமெண்ட், ஒரு ஆவணம் தான் இது. என்னன்னா இந்த மக்களே பேசுறாங்கன்றது, அதுவும் எப்படிப்பட்ட மக்கள் பாருங்க, எவ்வளோ ஏழ்மை வந்து என்ன விளிம்பு நிலை மக்கள் இவங்கெல்லாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
வறுமை கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளிம்பு நிலை சொல்லுவாங்கல்ல, அந்த மக்கள் தான் இவங்க. அது வந்து அந்த காட்சியே வந்து பதிவாயிருக்குன்றதை நம்ம பார்க்கணும்.
Thank you Anna, thank you. என்னோட மகன் பாலாவுக்கு உங்களை மாதிரி ஒருத்தவங்க பிளெஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து அவனுக்கு தாய் மாமன் ஆவீங்க. ஏன்னா என்னோட மகன்னா நீங்கள் எனக்கு பிரதர்னா தாய் மாமன், அந்த லிஸ்ட்டில் சொன்னேன்.
கண்டிப்பா
அண்ணா சரிங்கண்ணா, இப்போ இது ஒரு வழியாக முடிஞ்சிடும். இது அவங்க பேசுகிறவங்க பேசட்டும். பேச பேச பாலா பெரிய ஆள் ஆவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால்
இல்லை, இந்த மாதிரி நபர்களுக்கு இந்த மாதிரி காட்சி பதிவு போடலாமே தவிர, உமாபதி போன்ற இந்த சர்வதேச முட்டாள், இந்த ஆதவன் போன்ற இந்த லோக்கல் முட்டாள்களுக்கெல்லாம் பதில் பேசக்கூடாதுன்றது.
இந்த கூல் சுரேஷ் மெயினாக விட்டுறது கூடாதுண்ணா.
கூல் சரி, அவன் பைத்தியம், அவனை விட்டுருங்கப்பா. அவன் வந்து இன்னைக்கு ஒரு பேசுறது மறுநாளே வந்து சொல்லிட்டான் பாலா என் தம்பின்றான்.
ம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனை விட்டுருங்க, அவனை ஒரு பொருட்டா இருக்கல. பட் இவனுக்கு வந்து ஒரு மீடியா வச்சுக்கிட்டு இதே ஒரு குழப்பா நடத்துறான். அவன் வந்து இதை ரொட்டீனா சொல்லவே இல்லை. அது ஒரு பதிவுல சொல்றான், அப்புறம் இன்னொரு இடத்துல மீட் பண்ணும்போது அவங்க கேள்வி கேட்கும்போது இன்னைக்கு நான் ஆதரிச்சு பேசுறேன், நாளைக்கு எதிர்த்து பேசுறேன்னு சொல்றான். அவனை பொறுத்த வரைக்கும் கேட்டா வந்து சரியாகாத பைத்தியம். அவனை வந்து பார்த்தீங்கன்னா அவனை மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா கூட நீங்கள் டைரக்டா அவனை வந்து மார்ச்சரிக்கே கொண்டு போயிடலாம், அந்த மாதிரி நபர். ஸோ அதனால நீங்க அவனை பத்தி பேச தேவையில்ல. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் வந்து கேட்டா ஒரு சேனல் வச்சுக்கிட்டு இதே ஒரு குழப்பம் நடத்தும் போது பாலா வந்து இவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் வந்து இன்னைக்கு அவன் ஸ்டேட்டஸ் வேற. அவன் வந்து இன்னைக்கு வந்து சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்டப் காமெடி கிடையாது, கலக்க போகியால. இன்னைக்கு வந்து அவன் நடிகன்ற அந்த அந்தஸ்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சில நேரங்களில் சில அந்த ஈக்குவாலிட்டி பார்க்கணும் தான், வேற வழி இல்லை. இந்த நேரத்தில் பார்த்தா நம்ம எப்பவுமே நமக்கு அது பிடிக்காது.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாலா வந்து கொஞ்சம் ஸ்டேட்டஸ் பார்க்கணும். இவன் யாரு, அவன் நண்பனா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகுல குத்துறான். சரி, அவன் நண்பன் கூட நீங்க சொல்ல வேணாம், அவனை வந்து ஒரு பொருட்டை படுத்த வேணாம். அவனை வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு வந்திருக்கான்.
பெட்டர். <clears throat>
அடுத்த நிலையை நோக்கி போகணுமே தவிர இந்த கொலைக்கிற நாயங்களுக்கெல்லாம் பதில் வந்து கல் எடுத்து அடிச்சிருந்தாங்கன்னா அவன் அந்த போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர முடியாது.
ஆமா. அவனோட இலக்க போய் சேர முடியாது.
சரிங்களா? அதனால விட்டுறணும், விட்டுட்டு பதில் கொடுக்கவே கூடாதுன்றதான். பதில் இதுதான், இந்த மாதிரி வீடியோக்களை வெளியிடணும் பதில். இப்போ உங்களை மாதிரி ஊடகங்கள் போயிட்டு நீங்க வந்து போய் அவளை வந்து அங்கே போய் அந்த மக்கள்கிட்ட பேசி அந்த மக்கள் பேசுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் குரல் போதும். இதைத்தான் அவன் சொல்றான், மக்கள் சொல்லுவாங்கன்னு சொல்லி இதுதான்.
கண்டிப்பா.
அதனால இவங்களுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாதுன்றான் பாலா. என்னுடைய இது கேட்டால் பாலாவை நான் வந்து பேசினாலோ இல்லை சந்திச்சாலோ நான் சொல்லுன்னு கேட்டா, அப்ப இவனுக்கெல்லாம் பதில் கொடுக்காத, நீ அடுத்த படத்தை பத்தி யோசி, அடுத்த இலக்கு நோக்கி நகர். உன்னை அவங்க நோக்கம் என்னன்னு பாரு, உன்னை முடக்கணுன்றது தான் அவங்க நோக்கம். நீ முடங்காம இருக்கணும், அவ்வளவுதான். உன்னை வந்து யாரெல்லாம் வந்து உன்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீசி எறிஞ்சாங்களோ அவங்க விஸ்வரூபம் எடுத்து நிற்கணும் அவங்க முன்னாடி.
கண்டிப்பா.
யாரெல்லாம் வந்து உங்களை புறக்கணிச்சாங்களோ அவங்க காத்திருக்க நிலையை உருவாக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இவங்களுக்கு பதில் கொடுத்தீங்கன்னா தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அது ஒரு வியாபாரம் ஆயிரும். பதிலே கொடுக்கக்கூடாது, நீ செய்ய வேண்டிய வேலை செஞ்சுட்டு படுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா. சூப்பர் அட்வைஸ்ண்ணா.
பாலாவுக்கு பின்னணி இருக்குன்னா உமாபதிக்கு ஒரு பின்னணி இருக்கு. அது சில நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோன் போட்டு பத்திரிகையாளர் சங்கம் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, பாலா விஷயத்துல என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். இவங்க இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி திடீர்னு ஒரு சப்ஜெக்ட் எடுக்க முடியும்? இது ஓல்டு, அவன் எப்போ வந்து ஆம்புலன்ஸ் கொடுத்தான். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் எடுத்து அவன் வந்து பாலாவை வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு குற்றவாளி அப்படின்னு காட்டணும். அப்போ முதல்ல அந்த சப்ஜெக்ட் யாரு கேட்டால் அந்த கூல் சுரேஷ்னு ஒரு பைத்தியம் இருக்கான்ல, அவனை வச்சு முதல்ல வந்து பேச வச்சானுங்க. அதுக்கப்புறம் நான் சென்றானுங்கன்னா அவன் மேற்கோள் காட்டி இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அவன் இப்படியும் அப்படியும் பெறல்றான் பெறல்றான் உருள்றான். எப்படின்னா நான் வந்து சொன்னது அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன் மாற்றி மாற்றி பேசுறான் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து நான் கேட்டேன்னா முதல்ல அவனை முதல்ல ஆரம்பிச்சு வச்சுட்டு அவன் தான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி முதல்ல இந்த விஷயத்துக்கு. இப்போ பாலா வந்து இப்போ பேசாமல் இருக்கிறது தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சரின்னு சொல்லுவேன். ஏன்னா பாலாவுக்கு பின்னாடி ஒரு பெரிய மிஷினரி வேலை செய்ய ஆரம்பிச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கூல் சுரேஷோட மேட்டரை எடுத்து பேசுறது உமாபதி. உமாபதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் யாருனா இருந்துக்கிட்டோம், சர்வதேச பத்திரிகையாளர் இருக்கட்டும், சர்வதேச வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன வேணா இருக்கட்டும் சொன்னா, அவருக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பத்திரிகையாளர் சங்கம் இருக்கு. அந்த 3 பத்திரிகையாளர் சங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படு, என்னங்க இது இவ்வளோ இருக்குன்னு நீங்கள். அந்த 3 பத்திரிகையாளர் சங்கமும் ஒரு 30 பத்திரிகையாளர் சங்கம் இருக்குமா, மொத்தம் ஒரு 30 இருக்கு. நிறைய சங்கங்கள் வந்து ஈசல் மாதிரி நிறைய இருக்கு. ஒரு 30 சங்கம் இருக்கு. அதில் 3 சங்கம் வந்து பெரிய சங்கங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 3 சங்கங்களும் ஒண்ணுக்குள்ள ஒன்று முரண்பட்டது, போட்டி சங்கங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த 3 சங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் நிற்குது. அதை நிற்க வைக்கிறது யாருன்னு கேட்டால் உமாபதி. ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு பேசி நிற்க வைக்கிறார். அதில் இருக்க ஒரு சங்கம் வந்து நான் சொல்லுது, எனக்கு ஃபோன் போட்டு நான் சொல்லுது கேட்டால் அதில் இருக்கிற நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க, அவங்க ஃபோன் போட்டு கேட்டால் சார் உமாபதிக்கு அகைன்ஸ்டாக பேசாதீங்க, நீங்கள் பாலா கூட சப்போர்ட் பண்ணி பேசுங்க சார்,
ஆனா இவருக்கு ஆப்போனண்டா பேச
அவருக்கு வந்து ஆப்போனட்டாக நீங்கள் பேசாதீங்க. நான் சொன்னேன் இல்லையா, வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான்மா, தனிநபர் தாக்குதல் வந்து நீங்கள் ஒரு பொதுவான விஷயத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரு ஃபேக் விஷயத்தை நீங்கள் வந்து ஃபேக் டாக்குமெண்ட் போடுறீங்கன்னா நீங்கள் அதோடு நில்லுங்க. அந்த ஃபேக் டாக்குமெண்ட் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பேய் கதை பூதங்கதையெல்லாம் சொல்லி அவனை வந்து சர்வதேச பயங்கரவாதி லிஸ்ட்டில் கொண்டு போறீங்கல்ல. இப்போ என் கேள்வி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அவ்வளோ சர்வதேச அளவில் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணமும் வந்து பணம் முதலைகள் இருக்காங்க, பணம் இந்த மாதிரி அந்த கைகூலிகள் அந்நிய நாட்டு கைகூலிகள்லாம் இருக்கிறாங்கன்னா அவன் ஏமா வந்து பழைய வெஹிக்கிள் தரணும், புதுசாகவே தரலாமே, ஒரு 10 ஆம்புலன்ஸ் இறக்குடா அப்படின்னு சொல்லலாமே, சொல்லலாம்ல. ஸோ அப்போ வந்து என்னன்னா அதை தாண்டி வந்து உமாபதி பேசுனதுல ஒரு வார்த்தைன்னு கேட்டால் விளக்குமாறு பாலான்னு சொன்னது அப்போதான் நான் இறங்கணும்னு முடிவு பண்ணேன். இல்லை அது வரைக்கும் எனக்கு அந்த எண்ணமே இல்லை. அப்போ நான் இறங்கி நான் பேசினேன். எச்ச சோறுன்னு கேட்டேன், எச்ச பிரியாணின்னு சொன்னேன். எச்ச பிரியாணி யார்கிட்ட சாப்பிட்றதுன்னு சொன்னேன் நான்.
இப்ப புதுசா ஆதவன் எதுக்கு
நீ அதை தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னாமா பாலாயன் தம்பி பாலாயன் தம்பி பாலாயன் தம்பி பாலாயன் தம்பி சொல்லி சொல்லியே என்ன செய்யறான்னு கேட்டா குத்துறான் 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 குத்துறான், முதுகுல குத்தி கிழிக்கிறான். 2 மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ இறக்கிக்கிட்டே இருக்கிறான். அவனுடைய கெட்ட நேரமான தெரியல, கரூர்ல இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சு, பார்வையாளர்லாம் அப்படி போயிட்டான். இல்லைன்னா வந்து பாலா பாலா வந்து யார் தெரியுமா? அவன் கைது செய்யப்படுவானா, அவன் மௌனமா ஏன் இருக்கிறான், அவன் ஏன் பேசவே இல்லை, அவனை சுற்றும் மர்மங்கள், அவருக்கு வந்து உங்களை கூட இழுத்துட்டாங்க. யாரு உங்களையும் இழுத்துட்டாங்க பிரபலங்கள்.
என்னையா
அவருக்கு வந்து பாலாவுக்கு பின்னால் சிக்கப்போகும் பிரபலங்கள், நீங்க லாரன்ஸு, இன்னும் சில பேர் வந்துட்டாங்க. அளவில் என்ன தொடல அவனுங்க, என்னன்னு தெரியல. ஏன்னா தொட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எச்ச பிரியாணிலாம் மறுபடியும் தோண்டுவேன்ல, இந்த பிரியாணி எப்படி கடைச்சா அந்த அடி பிடிச்செல்லாம் தோண்டுவாங்க பாருங்க. ஸோ அதெல்லாம் தோண்டுவேன்ல, அதனால வந்து விட்டுட்டுக்கலாம் ஒரு வேளை. ஆனால் வந்து இது வந்து பாலாவுக்கு பின்னாடி 3 முரண்பட்ட வந்து பத்திரிகையாளர் சங்கங்கள் கூட சேர்ந்து ஏன் இவங்கெல்லாம் வந்து இறங்கி பேசணும், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உமாபதிக்கு வந்து ஆதரவாக செயல்படுறவங்க. சில பேர் நீங்கள் கேள்வி கேட்பீங்க இந்த இடத்துல, சரிங்க இவங்கெல்லாம் பத்திரிகையாளர் சங்கம் இருக்கணும். அதுலேருந்து ஒரு நபர் தான் எனக்கு ஃபோன் போட்டு பேசினார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தனிப்பட்ட முறையில் பர்சனலாக நீங்கள் வந்து அட்டாக் பண்ணதுனால தான் நான் பேசுகிறேன். விளக்குமாறு பாலான்னு சொல்லும்போது அவங்க பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? நீ யாருடா, நீ யாரு? செருப்பால் அடிக்கணும் அவனை. யாரு நீ யாரு? அவனை விளக்குமாறு பாலான்னு சொல்லி அதே விளக்குமாரத்தில் ஒன்று அடிச்சா என்ன பண்ணுவேன்? நான் செய்வேன் அந்த வேலையை, நான் செய்வேன். நேராக போயிட்டு பாலா அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து கேட்டேன், இதே உமாபதியை வந்து அந்த அதே விளக்குமாரத்தால் அடிப்பேன். பெற்ற வயிறு எப்படி இருக்கும்? நீங்கள் விளக்குமாறு பாலான்னு சொல்ற, நீ சொல்றா, நீ என்ன வேணா சொல்லு, நீ சொல்றதுக்கு ஆதாரம் கிடையாது. ஆதாரம் இது வந்துமா முதல் பாருங்க, ஃபேக் டாக்குமெண்ட், நீங்கள் ஃபேக் டாக்குமெண்ட் சொல்றீங்க, அதுக்கான எவிடன்ஸை நீங்கள் போட்டீங்க.
குடுக்கறேன் குடுக்கறேன்றாங்களே, அந்த ஒண்ணு தவிர வேற எதுவுமே குடுக்கலையேண்ணா.
இன்னொரு பக்கம் நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டினா வந்து சர்வதேச பயங்கரவாதிகள், அதுக்கு நீங்கள் வந்து ஆதாரம் போடல. ஆனால் அதை தாண்டி விளக்குமாறு பாலான்னு சொல்றல, உனக்கு யார் அந்த உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது, உனக்கு உரிமை இருந்துச்சு?
உரிமையும் அந்த அதிகாரம்
நான் சொல்லுங்க, அப்போ நம்ம பேசலாம்ல, நான் பேசுவேன்ல.
யாருக்காவது ஸ்டாண்ட் எடுத்துட்டு தான் ஆகணும்.
அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நான் சொன்னேன், அப்போ தான் நான் என்கிட்ட பேச நண்பர் சொன்னேன், வாய் நான் வடக்கத்தோட பேசுங்க, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக நான் எதிர்ப்பேன், அந்த வார்த்தை நீ சொல்லக்கூடாது.
நீ இப்போ நான் கேட்குறேன், பாலா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த தவறுல வந்து பாலா மட்டுமே சம்மந்தப்பட்டிருக்கானா? அப்படியே தவறுன்னு இன்னும் தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். பாலா வந்து பேசட்டும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன நிலைப்பாடுன்றது அவனுக்கு தெரிஞ்சாதான் நான் அந்த முடிவுக்கே நான் வருவேன். பாலா தப்பு பண்ணான்ற முடிவுக்கு வருவேன். ஆனால் இப்போ நான் கேட்குறேன் கேட்டேன்னா, அப்படியே ஃபேக் டாக்குமெண்ட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் கையெழுத்து போடுறேன் யாரா? உங்க மாமனா? உமாபதி மாமனா கையெழுத்து போட்டிருக்கான்?
அதுதான் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஆமா.
சொல்லுங்க, யாரா கையெழுத்து போட்டவன்? அப்போ ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிற? எனக்கு தெரியும் பாலாவுடைய வளர்ச்சியை பிடிக்காம சில கைகள் இருக்கு. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆன தேதியை பாருங்க, ஆம்புலன்ஸ் கொடுத்த தேதியை பாருங்க. இந்த வெண்ணெய்க்கு, இந்த வெண்ணெய்னா யாரு? உமாபதி தான் சொல்றேன். இந்த எச்ச பிரியாணிக்கு என்னைக்குடா தெரிஞ்சுது உனக்கு அவன் வந்து ஃபேக் டாக்குமெண்ட் போட்டான்னு சொல்லிட்டு? என்னைக்கு தெரிஞ்சுது? அன்னைக்கெல்லாம் நீ பேசிடணும். புரியுதா சொல்றது? நீ போட்ட வந்து எச்ச பிரியாணியில் இருக்கிற அந்த எலும்பை வந்து தின்னவன் தான் அந்த பையன். யாரு? கூல் சுரேஷ். இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பிரியாணி அண்ணனை தான் நம்ம வந்து குறை சொல்லிதான் இருக்கு. இந்த ஆளுங்க, இவன் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரியாணியை கொடுத்துக்கிட்டு உங்களுடைய பணத்தையே வீணாக்கிக்கிட்டு நல்ல மனிதர் அவர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் பாலா வந்து குற்றமற்றவன், தவறுகள் செய்திருக்கலாம். அது வந்து அவர் வந்து பேசினாதான் அது என்ன தவறுன்றது தெரியும். அந்த தவறு கூட ரெக்டிஃபை பண்ணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து சர்வதேச பயங்கரவாளி, குற்றவாளி இதெல்லாம் சொல்றீங்கல்ல, என்ஐஏ இருக்குது, சிபிஐ இருக்குது, சிபிசிஐடி இருக்குது, போலீஸ் இருக்குது, எல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆனா இப்ப வந்து நான் ஒரு புது விஷயம் என்னன்னா, பயில்வான் ரங்கநாதன் அண்ணன் வந்து பாலாக்கு அவ்வளோ சப்போர்ட்டாகவும் நீங்க சொன்னீங்களே உமாபதிக்கு வந்து அவ்வளோ ஆப்பனண்டா ஃபர்ஸ்ட் டைம் பேசி நான் கேள்விப்பட்டேன்.
பயில்வான் ரங்கநாதன் வந்து இந்த சினிமாவில் வந்து நான் விசாரித்த வரைக்கும் கேட்டேன்னா, அவர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல, எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டு கேட்டேன்னா, தனி மனித ஒழுக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மினிமம் கேரண்டி அல்லது ஒரு மேக்சிமம் கேரண்டி கொடுக்குற நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க தொட முடியும். இப்போது நான் வந்து நேர்மை குறித்து நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, நான் நேர்மையாக இருந்தால் தான் வந்து பேச முடியும்.
அதை பத்தி பேச முடியும். நமக்கு அந்த தகுதி அப்ப தோணும்.
அப்போ தனிப்பட்ட, ஆமாம், அப்போ வந்து நான் பார்க்குற பார்வையில் பல பேரை வந்து அவருடைய அந்தரங்க விஷயத்தை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
நமக்கு அப்பதான் தோணும். இல்ல நமக்கு ரைட்ஸ் இல்லையேன்னு தோணும்.
ஆனால் அவர் பேசுனதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆதாரம் வச்சுட்டு தான் பேசுறேன்னு கூட என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. சில எவிடன்ஸ் வச்சுட்டு தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குன்னு கேட்டால், நான் பார்க்குற பார்வையில் இருக்குன்னு கேட்டால், பயில்வான் ரங்கநாதன் பேச ஆரம்பித்த பிறகுதான் இந்த சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சமாவது ஒழுக்கமாக இருக்குது. ஒருத்தர் நம்மளை எடுத்து யாரோ ஒருத்தர் நம்மளை பற்றி பேச போகிறாங்க, பேசிடுவாங்கன்றதுனால கூட அவருக்கு வந்து ஒழுக்கமாக இருக்கலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசைன்மெண்ட் வாங்கிக்கிட்டு பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல.
என்ன இருந்தாலும் நான் என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குன்னா, நான் யாரெல்லாம் எனக்கு பிடிக்குமோ நான் பேசுவேன். அவங்க என்ன பேசலாம். ஆனா மத்த தேர்ட் பர்சன் பேசுறதை நான் விட மாட்டேன். அது என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு.